எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ வந்து எடுத்து ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தாங்க அப்லோட் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் வேணால் விட்டுருப்பேங்க பாட்டாக போட்டு. நானும் எங்கள் வீட்டுக்காரர் வார சந்தைக்கு போயிருந்தேங்க. நான் வந்து வார சந்தைக்கு ரொம்ப போக மாட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒண்டி தாங்க வியாபாரம் பண்ணுவார் எப்போயுமே. நான் வந்து இப்போ அவர் கால் வலி அதிகமாக இருக்கிறதுனால எனி டைம் எப்போனா எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தால் மட்டும்தான் போவேங்க. இல்லை வீட்டில் ஒர்க் அதிகமாக இருந்தால் வீட்டு வேலையை செய்வேங்க. இதுமாதிரி தாங்க ரோட்டு ஓரமாக சாலை ஓரமாக காய்கறிலாம் எடுத்துன்னு வந்து போட்டு எவ்வளோ பேர் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். என்னை ஒரு டவுட் கேட்டாங்க, அந்த பதில் வாங்க நான் எப்படி சொல்கிறேன்னு பார்க்கலாம்.
அவர் இன்ஜினியர், அவர் கேள்வி பேசிக்கினே
நீங்கள் தான் இன்ஜினியர் ஆச்சு, உங்களுக்கு தெரியுமே. இப்போ பேசுறது அப்படியே இருக்கும்.
இப்போ பேசுறது அப்போ கூட அந்த இது போட்டால் கட்டாகும் இல்லையா?
எது இந்த இப்போ நான் பேசுறதெல்லாம் வாய்ஸ் கட் பண்ணிடலாம், ஒரு பாட்டை போட்டு விட்டுடலாம், வாய்ஸ் கட் பண்ணிடலாம்.
அந்த அதான். ம்
இல்லை இதுக்கப்புறம் நான் தனியாக வாய்ஸ் பேசிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி நான் பேசிட்டேன், அதனால் வாய்ஸ் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு.
எத்தனை செகண்டு?
போதும் போதும்.
30 செகண்டா?
ஒரு 50 செகண்ட் 100 செகண்ட் இப்படி ஒரு படமாக
100 செகண்டா போதும் ரீலா?
ரீல் வந்து 60 செகண்டுக்குள்ளே இருக்கும்.
ஆ ஷார்ட்டெல்லாம் அது ரெண்டும் ஒன்று தான்.
அவங்க வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. ஒரு அது வந்து அப்போ வந்து கேள்வி கேட்டாங்க, எப்படி யார் எடிட்டிங் பண்ணுறது, ஷார்ட்ஸுக்கு எவ்வளோ நேரம் இருக்கணும், வீடியோக்கெல்லாம் எவ்வளோ நேரம் இருக்கணும்னு சொல்லிட்டு. சின்ன அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சொல்லிவிட்டு அவர் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டார். பிஸ்கெட் வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எங்களுடைய வியாபாரத்துக்கு தேவையான பிஸ்கெட்டு எல்லாம் அடக்குவோங்க. ஒரு டைம் வந்து கமாண்ட் கூட கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்னென்ன சேல்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து தேன் மிட்டாய், பர்பி, கலக்கா உருண்டை, எள்ளு உருண்டை, பொரி உருண்டை பிடிப்போங்க. பிடிச்சா ஒரு நாள் பிடிப்போம், எல்லாம் விட்டுடுவோங்க. உடம்பு எப்படி இருக்குதோ அதுமாரி ரெகுலராக பிடிக்க மாட்டோங்க. அதுக்கப்புறம் வார சந்தையில் பாருங்கள், வெங்காயம், தக்காளி எல்லா காய்கறியும் விற்கிறாங்க பாருங்கள். நாங்கள் போன நேரம் காற்று மழை ஏற்றிச்சுங்க. காற்றான காற்றுங்க பிஸ்கெட்லாம் பறந்துன்னு போய் ஒன்று ஒன்று வீந்துச்சுங்க முறுக்கெல்லாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தாட்டு போட்டு மூடி வச்சாருங்க. என்கிட்ட முறுக்கு, பொறை, அதுமாரி 20 ரூபா பாக்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்டு அதுமாரிலாம் விற்பேங்க.
20 ரூபாங்க.
கேக்குங்க அதுமாரி தாங்க. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க.
இதுலையே பார்த்து.
ஒருத்தர் வந்து கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க, வேலை வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டுங்க. எங்களுக்கு கூட நிரந்தரமான வேலை இல்லைங்க. நாங்கள் கூட அன்றாட காட்சி தாங்க. அன்றாட காட்சினா எங்களுக்கு கூட வியாபாரத்துக்கு வேலைக்கு போனால் தாங்க சாப்பாடு. ஒரு மாதம் ஒரு 10 நாள் நாங்கள் லீவ் எடுத்துட்டோம்னா எங்களுக்கு அடுத்த நாள் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோங்க. பொய் சொல்லலைங்க, உண்மை தாங்க. ஏன்னா நாங்கள் அதை இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் டைலராக இருக்கீங்க, ப்ளவுஸ் பிஸ்கெட் விற்கிறீங்களேன்னு. டைலராக இருக்கேன்னா இப்போ ரொம்ப தைக்க முடியலைங்க. மாதத்துக்கு ஒரு 5, 6 அவ்வளோதாங்க தைப்பேன். ஆனால் ஒரு 10 தைச்சா தைப்பேங்க. இல்லைன்னா அது ஒன்று எங்களுக்கு வீட்டு செலவுக்கு, பஸ் ஃபேருக்கு, அது எங்கள் பையனுக்கு காலேஜ் கொடுக்கறதுக்கே சரியாக போய்டுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வியாபாரம் பண்ணுவார். நாங்கள் சீட்டு கட்டுறது, வட்டி கட்டுறது, இந்த மகளிரில் லோன் வாங்கியிருப்பலாங்க, அந்த மகளிரில் வட்டி கட்டுறது, அது இதுன்னு கரெக்டாக போயிடுங்க. ரெகுலராக ஒரு நிரந்தரமான வேலை வந்து இல்லை. ஆனால் எங்களுக்கு ஆனால் வந்து மன நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிதாங்க இந்த வியாபாரம் பண்ணுறாரு. நிறைய பேர் எவ்வளோ பேர் நல்லா ஒரு ஒரு பாசமாக அண்ணன் தம்பியாக எல்லாமே பழகுவாங்க. எல்லா வியாபாரம் பண்ணுறவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அன்பாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பாருங்கள், வெயில் தாங்க முடியாமல் அந்த பனை ஓலையிலேயே நல்லா அந்த ஆட்டோக்கு இது கட்டாங்க, கூண்டு கட்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க பாருங்கள். நல்லா குளு குளுன்னு இருக்குது சொல்லிட்டு ஏசி மாரி. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ரோட்டு ஓரம் பாருங்கள், காய்கறிலாம் போட்டுட்டு ஒரு பொழுதோட 2 மணிலேருந்து வந்து அவங்க இடத்துல வந்து தாட் போட்டுருவாங்கங்க. நாங்கள் கூட போயிட்டு எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் டெய்லி பிஸ்கட் வாரத்துக்கு ஒரு நாள் பிஸ்கட் விற்போங்க. வாரம் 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 ஒரு ஒரு ஊரில், அப்படி ஒரு நாளைக்கு ஒரு ஊர்லங்க. நாங்கள் கூட 2 மணிக்கு மேலே 3 மணிக்கு மேலே அந்த மாதிரி தான் கிளம்பி போவோம். காலையிலேருந்துலாம் வியாபாரத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. எல்லாம் காய்கறி வாங்கிறது எல்லாமே. நானும் எங்கள் வீட்டுக்காரர் அதே மாதிரி தாங்க. வீட்டில் வந்து காய்கறின்ற பிஸ்கெட் வாங்கிறதோ வரகிறதோ சேர்த்து பேக்கெட் பண்ணுறதோ, அதுக்கப்புறம் வீட்டில் மாடு கீடுலாம் கட்டிட்டு மேக்ஸிமம் என்னை வந்து எப்போனா ஒரு டைம் நான் போவேங்க. ஆனால் பரவாயில்ல, எனக்கு பொழுதுபோக்காக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, எனக்கு அங்கே வெறுப்பாக இருக்கிற மாரி இருக்குது. வெறுப்பானா வீட்டிலேயே இருந்துட்டு அங்கே போய் நிற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன பண்ணுறது, அவர் கால் வலின்றதுனால தான் போகிறேங்க. இல்லை எனக்கு வந்து வீட்டு வேலை கரெக்டாக இருக்கலாங்க. இப்போ அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு லேட் ஆகி போகுதுன்னு ஆக்கி வச்சுட்டு போனாலும் தண்ணி விட்டு போயிடுதுங்க. அதுதான் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் கால் நல்லா ஆயிடுச்சுன்னா நான் போக மாட்டேங்க. அவர் ஒண்டியே பார்த்துப்பாரு. ஆனால் நல்லா ஆகிற பாடே காணோங்க. எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்துட்டோம். அந்த கால் வலி மட்டும் நல்லா ஆக மாட்டேது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் சென்னையில் வேலை செய்யலும் ஆப்ரேட்டராக இருந்தாருங்க. பம்பு ஆப்ரேட்டரு. பம்பு ஜெல்லியும் சிமெண்ட்டு கலக்கலாங்க. அந்த மிஷினில் காலை விட்டு அடிபட்டுச்சுங்க. அதனால தாங்க அவருக்கு அப்போத்துலேருந்து ராடெல்லாம் வச்சு 2 விரலும் கட் ஆயிடுச்சுங்க. அதனாலயா எதனாலையும் தெரியலங்க. 2 டைம் ஸ்கூட்டரில் போய் கீழே விழுந்துட்டாரு. அதனால் மாற்றி மாற்றி எதனா தலைவலி எதனா வந்துன்னே இருக்குங்க. சரி நாங்கள் ஆனால் அடிக்கடி லீவ் போட்டுருவோங்க. சந்தைக்கு வந்து ரெகுலராக போகவே மாட்டோம். நானும் எங்கள் வீட்டு ஒரு ஊருக்கு எதனா போகிறதா இருந்தால் லீவ் போட்டுருவார். உடம்பு சரியில்லை லீவ் போட்டுருவோம். வாரத்தில் 3 நாள் அப்படி தாங்க மேக்ஸிமம் போக முடியுது. ரெகுலராக சந்தைக்கு போக முடியாது. என்ன அதிசயமாக எப்போனா ஒரு டைம் தாங்க வாரம் ஃபுல்லாக கரெக்டாக சந்தைக்கு போயிடுவோம். திங்கக்கிழமைனா சந்தை கிடையாது. அதுக்கெல்லாம் அவ்வளோ போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.